ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு பெரிய அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க பீக்கங்காய் பறிச்சுக்கலாம். ஒரு 2 பீக்கங்காய் இருக்குதுங்க. நல்லா பெரிய பீக்கங்காங்க, சூப்பராக இருக்குதுங்க பீக்கங்காய். எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா உள்ளே போய் மாட்டியிருக்குதுங்க கொடிங்களை. பாருங்கள் 2 காய் பாருங்கள், எவ்வளோ தலை தலைன்னு கீரை எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் 2 சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க. வீடியோவில் 2 பேருக்கும் கமெண்ட்டு ரிப்ளை கொடுத்துருக்குறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு சந்தேகத்தை நான் இந்த வீடியோவில் பதில் சொல்லிக்கிறேங்க. அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தோட்டமும் சரியாக வருங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். இப்போ பரவாயில்லைங்க, நல்லா வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நம்மளுக்கு காய் கொடுத்துருதுங்க. ஏன்னா ஒரு 9 செடி வச்சுருக்குறேங்க, அதனால் எல்லாத்துலேயும் 1 2ன்னு வந்துடுதுங்க காய். வாங்க ராஜ்மா பறிச்சுக்கலாம். இன்றைக்கி காய் அறுவடை, கீரைகள் அறுவடை அப்படின்னு இன்றைக்கி எல்லா அறுவடையும் இருக்குதுங்க. பழங்க இருக்குது. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இப்போ யாரும் ஃபுல்லாக பார்க்கறதில்லன்றது வீடியோவை பார்க்கும்போதே எனக்கு தெரியுதுங்க. ஏன்னா வியூஸே இப்போ சரியாக போகிறதில்லைங்க. அதனால தான் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. பழைய சப்ஸ்கிரைபும் வீடியோவுக்கு வரல அப்படின்னு சொன்னதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கீங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பரவாயில்ல, இப்போ வீடியோவை பார்க்குறாங்க, கமெண்ட்டு தான் கொடுக்க முடியறதில்ல அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டேங்க. வாங்க அடுத்தது கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். கொத்தவரங்காய் பறிச்சுட்டே உங்களுக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறேங்க நான். இப்போ ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, நானும் கத்திரிக்காய் வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன், எல்லாமே எனக்கு வந்து பூ வைக்கிதுங்க, ஆனால் காயாக மாற மாட்டேன்து, பூ உதிர்ந்துருது அப்படின்னு சொல்லி எனக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. செடி வாடிடுதுங்க, காஞ்சி போன மாதிரி இருக்குது, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. உண்மையிலே அதை படிக்கும்போது எனக்குமே கஷ்டமாக தாங்க இருந்தது. நான் அதனால தாங்க மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் வீடியோவில் நிறைய உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருங்கிறது என்ன, நான் என்னவா ரிப்ளை கொடுக்குறேன்னா, லிக்விட் தண்ணி தயவுசெய்து ஊற்றி பழகுங்க. அந்த மாதிரி ஊற்ற ஊற்ற உங்களுக்கு தண்ணி அந்த செடி வந்து கண்டிப்பாக பூ உதிர்ற பிரச்சனை நின்றுடுதுங்க, காயாக மாறிடுதுங்க. காய் அதுவும் பெருசாகவும் ஆகுதுங்க. ஒரு வாரத்துக்கு 2 டைம் மட்டும் அதில் தண்ணி ஊற்றுங்க. அந்த தண்ணி ஊற்றி உங்களுக்கு பூ கொட்டுற பிரச்சனை வருது, எனக்கு வந்து காயாக மாறலை, செடி வந்து வாட்டம் கொடுக்குது, செடி காயுது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு வேணால் நான் என்ன சொல்யூஷன்னு நான் சொல்லுவேங்க. நீங்கள் எதுவுமே வந்து ட்ரை பண்ண மாட்டேன்றீங்க, அதுதான் பிரச்சனைங்க. அதாவது ஒரு செடியை வளர்த்துறதுன்றது வந்து கொஞ்சம் நாம் கொஞ்சம் மெனக்கெட்டு தாங்க ஆகணும், வேறு வழி கிடையாதுங்க. அந்த தண்ணி சேகரித்து நீங்கள் வந்து வேணால் உங்களுக்கு இந்த வீடியோவில் அந்த தண்ணி நான் என்னென்ன கலந்து ஊற்றுறேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேங்க. அந்த வீடியோவை நல்லா பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்கள் செடியை கண்டிப்பாக காப்பாற்ற முடியுங்க. ஏன்னா செடியை வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து நல்லா கிளறி விட்டு தண்ணி விடுங்க. அதுதாங்க ஃபஸ்ட்டு வேலை பண்ணணும் நீங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னென்னா, அந்த லிக்விட் தண்ணி வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் தண்ணி விடும்போது செடி மேலே கொஞ்சம் தண்ணி அடித்து விடுங்க. கொஞ்சம் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் தாங்குங்க. ரெண்டாவது மண்ணில் வந்து அந்த ஈரப்பசை இருந்துட்டு இருக்கிற மாதிரி செடி கொஞ்சம் வைங்க. ரொம்ப ட்ரையாக காஞ்சிடக்கூடாதுங்க. வெயிலுக்கு ரொம்ப காஞ்சிருச்சுன்னா அது உங்களுக்கு செடி வாட்டம் கொடுக்க தாங்க செய்யும். அதனால் செடிக்கு பொறுத்த வரைக்கும் அந்த லிக்விட் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பசை வந்து கண்டிப்பாக மண்ணில் நிற்குங்க. அப்போது நீங்கள் தண்ணி ஊற்றுறதும் அந்த தண்ணியினுடைய ஈரப்பசை கண்டிப்பாக அந்த மண் காக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா பச்சையாகவும் இருக்கும், செடி வந்து நல்லா செழுசெழுப்பாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டு உங்களுக்கே நல்லா தெரியுங்க. ஏன்னா நான் என்னுடைய கார்டனில் நான் வேறு எந்த ரசாயனத்தையும் நான் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. நான் ஒரே ஒரு இது என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த கத்திரி செடி பவுட்ரு மட்டும்தாங்க நான் லைட்டாக டேப் பண்ணுறேன். அது கூட இந்த வெயில் காலத்தில் நான் பண்ணுறதில்லைங்க. ஏன்னா இப்போ இந்த வெயில் காலத்தில் அதையுமே நம்ம பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா அது ஹீட்டுங்க. அதனால் அதை கூட நான் போடுறதில்லைங்க. இப்போ எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா எறும்புங்களுக்கு மட்டும்தாங்க, அதுவும் தரைக்கு தாங்க போய் தூவி விடுவேன், செடி மேலே தூவ மாட்டேங்க. அதனால் இந்த லிக்விடு தண்ணி, ஆட்டு எருவு இது மட்டும்தாங்க நான் பயன்படுத்துகிறேன். வேறு எதுவுமே என்னுடைய கார்டனில் நான் பயன்படுத்துறது இல்லைங்க. அதனால தான் உங்களுக்கும் நான் அந்த லிக்விட் தண்ணி நான் வந்து எதுக்கு சஜஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இதை ஒன்று மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. கொடுக்காத போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, கொடுக்குங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய கார்டனில் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த செடியில் வந்து நம்ம தண்ணி விடும் போது செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி விடாதீங்க. ஈரம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணி மேலும் மேலும் கொடுக்கும்போது அது வேர் அழுகி அந்த செடியை காஞ்சிருங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்க. நல்லா ட்ரையாக மண் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போன மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒவ்வொரு செடி பார்த்திங்கன்னா அது சரியாக வளரலைன்னா அந்த மண் வந்து காயாதுங்க, ஈரமாகவே இருக்கும். ஈரமாகவே இருக்கும்போது நீங்கள் தண்ணி தயவுசெய்து அதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. ஊற்றுனீங்கன்னா அது இன்னும் மறுபடியும் மறுபடியும் அந்த செடி வந்து காஞ்சிருங்க.
அதனால் நீங்கள் செடி வாடுதேன்னு சொல்லி மேலும் மேலும் தண்ணி ஊற்ற வேண்டாங்க. அதை கொஞ்சம் ட்ரையாக முதல்ல மண் காய விடுங்க. காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொடுங்க. ஏன்னா வேர் வந்து அழுகிற பிரச்சனை வந்தாலுமே உங்களுக்கு வந்து செடி காஞ்சிருங்க. அப்புறம் லட்சுமி சிஸ்டரும் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, மேங்காய் அறுவடையை கண்டிப்பாக காட்டணும் அப்படின்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அப்பாவுடைய தோட்டங்க, மேங்காய் செடி இருக்கிறது. அப்பா கிட்ட வந்து வீடியோ எடுத்து அனுப்புப்பான்னா அவர் அனுப்புவாருங்க. அது நான் ஊருக்கு போகும்போது உங்களுக்கு நான் வந்து மேங்காய் அறுவடையை கண்டிப்பாக காட்டுறேங்க. ஏன்னா அது மாங்காய் செடி பார்த்திங்கன்னா அப்பா தாங்க வச்சுருக்கிறாரு, அப்பா தோட்டங்க அது. நீங்களும் என்னுடைய பழைய வீடியோங்களை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டம் அப்படின்னு ஒரு வீடியோவே நான் போட்டிருப்பேங்க, எங்களுடைய தோட்டத்தை. உங்களுக்கும் அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அனுப்பிச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேங்க. அந்த அந்த தோட்டத்தில் இருக்கிற மேங்கோ செடி தாங்க அந்த மாங்காய் வச்சுருக்கிறது. அதனால தான் உங்களுக்கு அது நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேங்க. மேங்காய் அறுவடை வந்து அப்பா செய்யும் போது வீடியோ எடுத்து போட சொல்கிறேங்க. அவருக்கு டைம் இருக்கா இல்லையான்றது தெரியல. டைம் இருந்தால் கண்டிப்பாக அவரும் எடுத்து அனுப்புவாருங்க. அனுப்பிச்சாருன்னா உங்களுக்கு நான் அறுவடை போடுறேங்க. இல்லைன்னா நானே போனேன்னா கூட உங்களுக்கு நான் எடுத்து உங்களுக்கு வீடியோவே நான் எடுத்து காட்டுறேங்க. மாங்காய் எப்படி இருக்குது, தோட்டம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் மறுபடியும் இன்னொரு வீடியோ கூட கொடுக்குறேங்க நான். நீங்கள் தொடர்ந்து வீடியோவை சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. உண்மையிலே உங்களை நினச்சி எனக்கு பெருமை தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாருங்கள் எவ்வளோ காய் பறிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு. உங்களோட பேசிகிட்டே வந்து நான் வந்து கொத்தவரங்காயை, ஏன்னா நம்ம கொத்தவரங்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு 8 செடி இருக்குதுங்க. அதனால் நிறைய நேரம் ஆகுதுங்க காய் பறிக்க. அது வந்து பார்த்திங்கன்னா காம்பும் வந்து வலுவாக இருக்குதுங்க. கொஞ்சம் நம்ம அழுத்தி கிள்ளி எடுத்தோம்னா அது செட்டையாடே வந்துருங்க. அதனால் கொஞ்சம் பறிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தாங்க நம்ம பறிக்கணும். காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவாகவும் இருக்கும், ஆனால் காம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பறிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் டைம் ஆகுதுங்க. சரி, இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கொத்தவரங்காயை ரசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனாலே நான் வந்து இந்த கொத்தவரங்காய் அறுவடை, கத்திரிக்காய் அறுவடை இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணுறதே இல்லைங்க, அப்படியே போட்டுடுறேங்க. ஏன்னா அது உண்மையிலே கண்ணுக்கும் நல்லா இருக்குதுங்க, அது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குதுங்க. அதனால் எனக்கே என் வீடியோ பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதனால தான் உங்களுக்கும் அது பிடிக்குன்ற நம்பிக்கையில் நான் அப்படியே போட்டுடுறேங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டு இருக்குது, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் காய். வாங்க அடுத்து வந்து கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம்.
இப்போ இளங்கத்திரிக்காவும் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. அதுவும் பூ வைக்கிற திட்டத்துக்கு வளர்ந்துருச்சு. நம்மளுக்கு இது முடியவே இல்லைங்க, அதுக்குள்ளே அதுவும் வந்துடும் போல் இருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 செடி வச்சுருக்குறேங்க. 7 செடியில் பார்த்திங்கன்னா ஒரு 3 செடி இப்போ நல்லா பூ வைக்கிற திட்டத்துக்கு வளர்ந்துருச்சுங்க. இன்னும் 4 செடி நான் லேட்டாக நட்டேங்க. அதனால கொஞ்சம் அதுக்கு லேட்டாக வருங்க. கத்திரி செடி பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரி தாங்க நடணும். அதாவது பேட்ச் பை பேட்சாக நட்டுக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா தண்டுக்கீரைங்க, சிகப்பு தண்டுக்கீரை. நம்ம முதல்ல ஒரு பேட்சு அறுவடை பண்ணோம் பார்த்திங்களா, அதில் 1 2 சின்னதாக இருக்குதுன்னு சொல்லி விட்டுணுந்தாங்க. அதுதான் இப்போ பெருசாகிடுச்சு. பாலக்கீரை கொஞ்சம் பறிச்சிக்கலாங்க. பாருங்கள், இதுதான் இளங்கத்திரிக்காய் செடிங்க. இதில் 2 செடி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி பிட்டு பிட்டாக நட்டுருக்குறேங்க கத்திரிக்காய் செடியை. ஒரே பிட்டாக நடலைங்க நான். ஒரு 10 10 நாள் கேப்புங்க, ஒவ்வொரு செடிக்கும் 10 நாள் கேப்புங்க நடுவில். ஏன்னா நம்மளுக்கு காய் வந்து தொடர்ந்து வந்துடுதுங்க. அது இப்படி வரக்கூடாதுங்க. பேட்ச் பை பேட்சாக நம்ம நட்டோம்னா நம்மளுக்கு இது முடிய அது வரும், அது முடிய இது வரும், அப்படி மாற்றி மாற்றி வருங்க. அதனால் தக்காளியாக இருக்கட்டும் கத்திரிக்காவாக இருக்கட்டும் கொஞ்சம் பேட்ச் பேட்சாக நடணுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாலக்கீரை. உண்மையிலே பாலக்கீரை இந்த முறை பயங்கரமாக கொடுத்துருச்சிங்க, அப்படி தான் சொல்லணும். நல்லா இந்த வெயில் காலத்துக்கு இவ்வளோ செருக்க கீரை இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க பார்க்க. எனக்கு இந்த முறை எனக்கு சித்திரையில் என்னுடைய கார்டன் இப்படி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. பாருங்கள், வாங்க அத்திப்பழம் ஒன்று பறிச்சிக்கலாம். நல்லா பழுத்துருச்சுங்க. பார்க்க காய் மாதிரி தாங்க இருக்கும், ஆனால் இது பழங்க. இது பாருங்கள் எப்படி பழுத்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா குருவி முழு பழத்தை 2 பழங்க முழுசாக சாப்பிட்டு போயிடுச்சுங்க. பார்க்கவே இல்லைங்க, சாப்பிட்டு போயிடுச்சு. சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லி விட்டுட்டுங்க. அதாவது குருவி சாப்பிட்டது போக தான் நாம் சாப்பிட்றோம், அப்படி தான் சொல்லிக்கணும். பருப்பு கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க அடுத்தது வந்து கொய்யாப்பழம் பறிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா காம்புலே அப்படியே ஒட்டிக்கிச்சுங்க, ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிக்கிச்சுங்க. இது ஒன்று எடுத்தோம்னாலும் 2 காயுமே உளுந்துரும் போல இருக்குதுங்க. அதனால என்ன பண்ணுறோம், கொஞ்சம் சூரியில் வந்து அப்படியே லேசாக சுரண்டி எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. அது இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டுன்னு விட்டுட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அது கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டுன்னு விட்டுட்டேங்க. இன்னொரு டைம் அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இதுவும் பாருங்க நல்லா பழம் பழுத்துருச்சு. அத்திப்பழம் சூப்பராக இருக்குதுங்க. அத்திப்பழம் ஆனால் டேஸ்ட்டு வாய் சூப்பராக இருக்குதுங்க, இனிப்பாக இருக்குது. வாங்க அடுத்தது வந்து அகத்திக்கீரை பறிச்சிக்கலாம்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க அகத்திக்கீரை அறுவடை உங்களுக்கு காமிச்சு. இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை நிறைய இருக்குதுங்க. பூ வைக்கிற திட்டத்துக்கு வளர்ந்துருச்சுங்க. அதனால தான் சரி கட் பண்ணி விட்லான்னு சொல்லி கட் பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பக்கெட்டில் வச்சு வளர்த்துறதுனால நம்ம கட் பண்ணி கட் பண்ணி தாங்க கீரையை வளர்த்துக்கணும். இப்போ இந்த பூ வைக்கிறதுனால என்னாச்சுன்னாங்க, பூரா இலையும் வந்து அப்படியே இலையுதிர் காலம் மாதிரி எல்லாம் உதிருதுங்க, காஞ்சி காஞ்சி. அதனால தான் சரி நம்ம கீரையாவது வேஸ்ட் ஆகாது நம்ம எடுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு இப்போ நான் கட் பண்ணுறேங்க. பூவை பார்த்தோம்னா நிறைய கீரை வேஸ்ட்டே ஆகிடும் போலக்குதுங்க. அதனால தான் முன்னாடியே பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. ஏன்னா அகத்திக்கீரை வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து நிறைஞ்சி இருக்கிற கீரை அகத்திக்கீரைங்க. உண்மையிலே இந்த கீரை வந்து ஒரு டெய்லியும் 100 கிராம் சாப்பிட்டோம்னா அன்னைக்கு உண்டான கால்சியம் சத்து நம்ம உடம்புக்கு வந்து சேர்ந்துருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கீரைங்க இது. அதனாலே முக்கால்வாசி இந்த கீரையை நான் வந்து வளர்த்துறதுக்கு காரணம் என்னென்னா, கால்சியம் சத்துக்கு வேண்டிய இந்த கீரையை நான் வளர்த்துறேங்க. ஏன்னா வேறு எதுலேயுமே அந்த அளவுக்கு கால்சியம் சத்து இல்லைங்க. இதில் தான் அதிக அளவில் கால்சியம் சத்து இருக்கிறதுங்க. வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டோ இல்லை ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகம் எதனா இருந்தாலும் கமெண்ட் கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோவை நல்லா பாருங்கள். பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து விதை கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை சூப்பராக இருக்குது பாருங்கள் கீரை. இது அறுவடை பண்ணி வச்சுட்டு காய் அறுவடை பண்ணிவிட்டு தட்டை காட்டுறதுக்குள்ளேயே வாடி போன மாதிரி ஆகிப்போச்சுங்க. அந்த அளவுக்கு வெயிலினுடைய தாக்கம் இருக்குதுங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குது, செருக்க இருக்குது பாருங்கள். வாங்க அறுவடை பார்க்கலாம். கத்திரிக்காய் 1 கிலோ வருங்க. லாங் பீன்ஸ் இருக்குதுங்க, ராஜ்மா இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, 2 பீக்கங்காய் இருக்குதுங்க, கொத்தவரங்காய் இருக்குதுங்க. பாருங்கள் கொத்தவரங்காய் 1 கிலோ அளவுக்கு இருக்குதுங்க. அகத்திக்கீரை, பாலக்கீரை, சிகப்பு தண்டுக்கீரை எல்லாமே இருக்குது பாருங்கள். இது ஒரு பெரிய அறுவடைங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.